எட்டு வயசு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஆறு ஏழு எட்டு மூணாம் ஆண்டு படிக்கிற பிள்ளை இது. இந்த பிள்ளை முதலாம் ஆண்டு படிச்சு கூட அப்படி நின்று இருக்குது. ஏதாவது கஷ்டங்கள் இருந்துச்சுன்னு சொன்னா இவங்கள்ட்ட கேளுங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அவங்க கொஞ்சம் வர்ண வறுமைப்பட்ட குடும்பம்.
அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே இந்த ஹனான்ற பிள்ளையோட வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், உங்கள் எல்லாருக்குமே அது தெரியும். அதே ஊரில் கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச சபைக்கு உட்பட்ட கிராமம் ஒன்று தான் மஜ்மா மேற்கு அப்படின்ற ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் நிறைய பிள்ளைகளுக்கு கல்வி வசதி இல்லாமல் இருந்துச்சு. அதாவது பாடசாலைக்கு போகிறதுக்கு கொப்பி புத்தகம் இல்லாமல் இருந்துச்சு. சில பிள்ளைகள் பாடசாலைக்கு போகாமல் இருந்துச்சு. அப்போ ஏன் போகலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்லியிருந்தாங்க, இப்படி எங்களுக்கு பொருட்கள் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் என்ன செஞ்சிருந்தோம், அந்த பிள்ளைகளுக்கு சப்பாத்து, அதாவது ஷூ, அதே மாதிரி டே அதே மாதிரி கொப்பி புத்தகங்கள், அதே மாதிரி பேக்குகள், தண்ணி பாட்டிலேருந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் கொடுத்துருந்தோம். பிள்ளை எல்லாரும் ஸ்கூலுக்கு போட்டுண்டு. ஆனால் ரெண்டு பிள்ளைகள் மட்டும் ஸ்கூலுக்கு போகலை. நாங்கள் இது போய் விசாரிக்கும் போது அவங்க சொன்னாங்க போக்குவரத்து பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அது அதுக்கு நான் ஏற்பாடு செய்து தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க அனுப்பவே இல்லை. கடைசியில் இன்றைக்கு நான் போய் கேட்டதுக்கு பிறகு அவங்களோட விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த வீட்டை விட்டு எழும்ப சொல்லியிருக்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மஜ்மா மேற்கு அப்படின்றதுல ஐம்பது வீட்டு திட்டம். இது அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட வீடுகள். இந்த வீடுல இந்த வீட்டுக்கு வீட்டு திட்டம் கொடுக்கப்பட்டு இப்போ ஒரு ஆறு வருடங்கள் ஆகுது. இந்த ஆறு வருடத்துக்கும் இங்கே ஒழுங்கான ரோடு கிடையாது. மழை வந்தால் தண்ணி நிற்குது, பிள்ளைகளுக்கு கஷ்டம். இங்கே ஒரு பஸ்ஸு கிடையாது. பிள்ளைகள் பாடசாலைக்கு போகிறதுக்கு கடினமான ஒரு நிலைமையில இங்கே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஐம்பது வீடுகள்லையும் ஒரு சில வீடுகள் திருத்தாமே கிடக்குது. அதாவது அறவாசியிலே குறைய குறைபாடாகவே கிடக்குது. அதே மாதிரி ஒரு சில வீடுகளில் பாம்பு புத்து கட்டியிருக்குது, மோடு வரைக்கும் அது தொட்டி தொட்டு தொட்டுது, அது கூரை வரைக்கும் போகுது அந்த பாம்பு புத்து, அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது. சில வீடுகள் துப்புரவு இல்லாமல் கிடக்குது. இங்கே பாம்பு பூச்சியெல்லாம் வாழக்கூடிய ஒரு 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 இடம். பக்கத்தில் குப்பை கொட்டுறாங்க. அங்கே குப்பை கொட்டுற ஒரு ஒரு இது ஒன்று இடம் ஒன்று இருக்குது. அப்போ இந்த ஏரியாவுக்குள்ளே ஏதாவது பாம்பு பூச்சிகள் இரவையில் பிள்ளைகள் போகும்போது, கடைக்கு போகும்போது கடிச்சா இதுக்கு யார் வகை சொல்கிறது? அப்படி பிரச்சனை இருக்குது. இங்கே யானை வாரு, அதுக்கு யானை வேலி இங்கே போட்டதே போட்டதே கிடையாது. இங்கே அடிக்கடி நிறைய இடத்துல ஊருக்குள்ளேயும் யானை வந்துட்டு போயிருக்குது. அதே மாதிரி இங்கே யானைக்கு ஒரு லைட்டு கூட போட்டது கிடையாது. அப்போ லைட்டு போடுறாங்கல்ல, அதே மாதிரி மற்ற மற்ற விஷயங்கள் உரிய இடத்துக்கு இங்கே உள்ள ஆட்கள் சொன்னதுக்கு பிறகு இந்த வாரம் இந்த வாரம்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது வரைக்கும் யாருமே வந்தது கிடையாது. சரியா? அந்த மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள மக்களுக்கு தண்ணி பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்போ இங்கே இருக்கிற ஒரு பொதுவான ஒரு டேங்கில் இருந்தால் தண்ணி வருது. அந்த தண்ணி காசை கூட கட்டே இல்லாத நிலைமையில் வறுமை கோட்டுக்குள்ள வாழக்கூடிய இங்கே மக்கள் இங்கே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் நிறைய வீடுகள் வந்துட்டு எப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், அவங்களுக்கு ஏற்கனவே வெளியே வீடு இருக்குது, வீடு இருந்தும் இந்த வீட்டு திட்டத்துக்குள்ள வீடு கொடுத்துருக்காங்க. வீடு உள்ளவங்களுக்கு எதுக்காகப்பா வீட்டு திட்டத்தில் வீடு கொடுக்குறீங்க? அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது தானே. இப்போ வீடு கொடுக்குறது யாருக்காக வேண்டி? வாடகை வீட்டில் வாழ்கிறவங்க, அவங்களுக்கு உண்மையில் வீடு இல்லாதவங்க, அப்படியேப்பட்டவங்களுக்கு வீடு கொடுக்கணும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் வீடு கொடுக்காம ஒரு சிலவங்களுக்கு மட்டும் என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதிகமாக இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், வேறு இடத்துல அவங்களுக்கு வீடுகள் இருக்குது, அவங்களுக்கு இங்கே வீடு கொடுக்கப்பட்டிருக்குது. நிறைய வீடுகள் அப்படி தான் இருக்குது.
நிறைய வீட்டில் ஆட்கள் இல்லை, வேறு வேறு ஆட்கள் தான் வந்திருக்கிறாங்க. அந்த வீட்டுக்காரர்கள் இல்லை, அந்த வீட்டில் அந்த வீட்டுக்காரர்கள் வேறு ஆட்களை அங்கே குடியமர்த்தி வச்சிருக்கிறாங்க. அப்படி இல்லாட்டி அந்த வீட்டை பொறுப்பு கொடுத்தவங்க இன்னும் யாரோ ஒரு குடும்பத்தை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அப்படி இவங்களை குடியமர்த்தி வச்சிருக்கிறாங்க. இப்போ இவங்க இங்கேருந்து போனாங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு படிப்பு யார் கொடுக்குறது? இப்போ அங்கேருந்து இங்கே வந்தவங்களுக்கு அதை சொல்லி வேலை இல்லை. அப்போ அவங்க இந்த மாதிரியான ஒரு ஏழை ஏழை மக்களுக்கு வீடு கொடுத்து தானே என்ன செய்யணும், அரசாங்கம் கொடுக்கணும். ஆனால் அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி செய்திருக்கிறாங்க. அடுத்தது ரோட்டு அளக்கிறதுக்கு இப்போ தான் வந்தாங்க. இப்போ எலெக்ஷன் இறங்கி கொண்டு இருக்குதானே, அதனால இப்போ வந்திருக்கிறாங்க. இப்படி பல பிரச்சனையாக இருக்குது. இந்த உரிய அதிகாரிகள் என்ன செய்யணும், இதை கட்டாயம் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வீடுகள் சம்பூர்ணமாக முடியாமல் இருக்குது. ஒரு நாலஞ்சு வீடுகள் முடியாமலே இருக்குது, அது முழுமையாக முடியவே இல்லை. அப்படி குறையாக கிடக்குது இந்த வீடு வீடு இதெல்லாம் குறையாக கிடக்குது. அப்போ இதெல்லாம் நிவர்த்தி செஞ்சு கொடுக்கணும். இந்த மாதிரி செய்கிறதால இந்த மாதிரி குடும்பங்களை கொண்டு வந்து குடியமர்த்தி திருப்பி அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லும்போது அனுப்பும்போது பிரச்சனையில் கண்டோன்னு அனுப்பும்போது இங்கே சொந்தமான வீடு இல்லை நிறைய பேருக்கு, வேறு வேறு ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்க இங்கே வந்து என்னதாவது பிரச்சனையை போட்ட உடனே அதுக்கு பிறகு தான் அவங்கள அனுப்புறதுக்கு முடிவு எடுக்கிறாங்க. உரிய டைமுக்கு வந்து அதை செய்கிறாங்கல்ல. உரியாக்கள் வந்து இருக்கணுமே அந்த வீட்டில். முதலாவது முதலாவது என்ன செய்யணும், வீடு கொடுத்தா வீட்டு உரியாக்கள் அங்கே வந்து இருக்கணும். இங்கே வீட்டுக்குரியாக்கள் இல்லை, விளங்கிச்சா? அப்போது இங்கே வீட்டு திட்டம் கொடுத்துருக்கிற இந்த உரிய அதிகாரிகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே யாருக்கோ வீடு இருக்கிறவங்களுக்கு தான் வீடு கொடுத்துருக்குறாங்க. ஆகவே உரிய அதிகாரிகள் இதுக்குரிய நடவடிக்கைகளை எடுத்து இல்லாத மக்களுக்கு வீடுகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கும் கல்வியை கொடுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு ஏன் ஸ்கூலுக்கு போகிறீங்கல்ல அப்படின்னு சொல்லி நான் போய் கேட்கும்போது அவங்க அந்த விஷயத்தை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்குது. அதை நான் உங்களுக்கு போடுறேன், அதை நீங்கள் பாருங்கள். அடுத்தது முக்கியமான வேண்டுகோள் என்னென்னு சொன்னால், நிச்சயமாக உரிய அதிகாரிகள் இந்த பிரதேச செயலகத்துக்கு சொந்தமான இந்த இந்த கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச சபை பிரதேச செயலகத்துக்கு சொந்தமான இந்த ஏரியா மஜ்மா மேற்கு, இந்த மஜ்மா மேற்கில் இருக்கக்கூடிய இந்த ஐம்பது வீட்டு திட்டத்தை கொஞ்சம் கண்காணித்து பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து கொஞ்சம் கண்காணித்து பாருங்கள். இங்கே உள்ள குறைகளை கட்டாயம் செய்து கொடுங்க, தயவு செய்து செய்து கொடுங்க. அப்படி இயலாதுன்னு சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள், இப்படி நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் எல்லாரும் காசு போட்டு செய்யுங்கன்னு சொல்லுங்கள். இந்த ஊர் மக்கள்கிட்ட ஏதாவது ஒரு வழின்னு சொல்லி நானாவது எங்கேயாவது யார்கிட்டயாவது சொல்லி நான் அதை எடுத்து கொடுக்குறேன். சரியா? நான் அப்படி எடுத்து கொடுத்துருக்கேன் நிறைய பேருக்கு, நிறைய விஷயங்கள் நீங்கள் கொடுத்துருக்குறேன் ஆட்களுக்கு. அதனால நான் என்ன செய்கிறேன், நான் அந்த மாதிரியாவது செய்து கொடுக்குறேன். தயவு செய்து நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க இல்லை, அதுதான் இப்போ பிரச்சனையே. சரி, நன்றி. அந்த காணொலியை பாருங்கள். இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு அந்த அவங்களுக்கு அந்த பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப இல்லாமல் இருக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு கல்வி முக்கியம். எட்டாம் ஆண்டு ஆறாம் ஆண்டு படிக்கிற ஒரு பிள்ளை ஒன்றும் மூன்றாம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு பிள்ளை ஒன்றும் இருக்குது. அதாவது எட்டு வயசில் ஒரு படியன், அதே மாதிரி பத்து பதினோரு வயசு பதி பன்னெண்டு வயசு இருக்கும், பன்னெண்டு வயசு ஒரு பிள்ளை உண்டு, பொம்பளை பிள்ளை ஒன்றும் இருக்குது. மற்றது இன்னொரு பெரிய பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு போக இயலாதாம் அப்படின்னு சொல்லுது அந்த பிள்ளை. இந்த ரெண்டு பிள்ளைகளும் கட்டாயம் கல்வி கற்கக்கூடிய பிள்ளைகள். இந்த பிள்ளைகளுக்கு கல்வியை தயவு செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இப்போ போய் நாளைக்கு கொண்டு சேர்த்துருவோம் ஸ்கூலுக்குள்ள.
சரியா, என்ன நடக்கும்? உம்மா நாளைக்கு வருவா அடிக்குது.
இல்ல இல்ல நாளைக்கு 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 நின்று இப்ப நான் நேரத்தோட என்ன செஞ்சேன், நான் ஏற்கனவே பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் ஸ்கூலுக்கு போறதுக்கு தானே சாமான் வாங்கி தந்தேன். வாங்கி தந்தது அப்புறம் நான் கேட்டதானே ஸ்கூலுக்கு போறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டானே. நான் கேட்க போக என்ன சொன்னா, போறதுக்கு வரதுக்கு வசதி ஆ போறதுக்கு வரதுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்ததானே.
ஸ்கூலுக்கு அனுப்பலையா?
சொல்லி சொன்னா
நாளைக்கு ஸ்கூலுக்கு கொண்டு சேர்த்துட்டு கேளுங்களேன்.
நாளைக்கு ஸ்கூலுக்கு அங்கே சர்டிஃபிகேட்லாம் எடுக்கணும்.
சர்டிபிகேட் எடுக்க தேவையில்லை, முதல்ல ஸ்கூலுக்கு கொண்டு சேர்த்த மாதிரி சர்டிபிகேட் எடுக்கலாம். முதல்ல ஸ்கூலுக்கு போகணும். பிள்ளைகள் ரெண்டு ரெண்டு பிள்ளைகள் இருக்குல்ல ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள். எத்தனை வயசு தம்பி உனக்கு?
அவர் நான்
எத்தனை வயசு தம்பிக்கு?
சரி.
சாமானை வாங்குறதுக்கு நான் வரல. நான் பிள்ளைகளுக்கு நான் என்ன செஞ்சேன், நான் ஸ்கூலுக்கு போறதுக்கு என்ன தேவைன்னு சொல்லி நான் கேட்டு வாங்கி தந்தானே. ஸ்கூலுக்கு போறதுக்கு தானே. அப்ப போற வாரத்துக்கு வசதி வாய்ப்பு இல்லைன்னு சொன்னாலும் நான் அதை செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னேன். நான்
இது நான் அம்மா வீட்டை விட்டாலும் அப்புறம் அஞ்சு வீட்டை விட்டாலும் நாங்கள் காட்ட போய் திரும்ப கூப்பிடுறோம்.
எங்க போறீங்க விட்டு விட்டு போய்? காத்தாங்குடிக்கா? அப்ப அங்க போய்
அங்கே போய் தான் படிச்ச ஸ்கூல் எதிர்ப்பு சேர்க்கணும். ரெண்டு வீட்டை விட்டாலும்
காத்தான்குடி எந்த ஸ்கூலுக்கு போறீங்க?
காட்ட முடியாது. அல்ல
அல்லமீனா? அப்படின்னு அந்த அலெக்சா பள்ளிக்கு முன்னுக்கு இருக்கிற ஸ்கூலா?
இல்லை, அது இல்லை, இது பாரம்பரியம் இருக்கு.
ஆ, பாலமுனையில் இருக்கிறாள், பாலமுனையில் இருக்கிற அல்லமீன் வித்யாலயம் அப்படியா?
பாடசாலையை தாண்டி அது நாங்கள் நாங்கள் அதில் படிப்போம்.
இப்ப எப்ப போ போறதுக்கு ஐடியா?
அம்மா நாளைக்கு கிளாஸில் டீச்சர் வேறு வந்து நாளை ஒரு கிலோமீட்டரில்
ஆ, நாளைக்கு நாளை அன்னைக்குள்ளையா? ஆ, காத்தான்குடி அல்லமீன் ஸ்கூலுன்னு ரெண்டு பிள்ளைகளும் கொண்டு சேர்க்குறியா? சரி, எதுவும் குறைபாடுகள் இருந்தா எனக்கு சொல்லணும், சரியா? சரி, இங்க பாருங்க, இந்த பிள்ளைகள் படிக்கக்கூடிய பிள்ளைகள், இந்த பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு போகாம தடமாறி கொண்டு இருக்குது. இப்ப எவ்வளவு காலம் ஸ்கூல்ல விட்டு நின்று ஸ்கூலை விட்டு நின்று வருஷ கணக்கான அந்த பிள்ளை நின்று இருக்குது. இங்க எத்தனை ஆண்டு படிச்சு நீங்க தம்பி? எத்தனை ஆண்டு படிச்சு? ஆ, முதலாம் ஆண்டு.
முதலாம்
இப்ப எத்தனை வயசு உங்களுக்கு? வயசு கூட தெரியாத பிள்ளை யாருக்குது? இப்ப நான் நினைக்கிற மாதிரிக்கு யாரு அந்த பொடி என்ன வயசு இருக்குமா? எத்தனை வயசு தம்பிக்கு?
இந்த வீடியோவில் போடாங்க தம்பி கட்டி
சரி, எத்தனை வயசு தம்பிக்கு? எட்டு வயசு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஆறு ஏழு எட்டு மூணாம் ஆண்டு படிக்கிற பிள்ளை இது. இந்த பிள்ளை முதலாம் ஆண்டு படிச்சு கூட அப்படி நின்று இருக்குது. ஏதாவது கஷ்டங்கள் இருந்துச்சுன்னு சொன்னா இவங்கள்ட்ட கேளுங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அவங்க கொஞ்சம் வர்ண வறுமைப்பட்ட குடும்பம். ஆஹ் யாராவது கட்டாயமா என்னை கண்டெக்ட் பண்ணுங்க. இந்த இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு, படிப்புக்கு உதவி செய்யறதுக்கு ஏதாவது கண்டெக்ட் பண்ணுங்க. காத்தாங்குடிக்கு போக போறாங்களாம், அல்லமீன் ஆஹ் ஸ்கூலுக்கு போக போறாங்க பாலமுனையில. பாலமுனையில இருக்கிற ஸ்கூல்ல பாக்குறவங்க கட்டாயமா என்ன செய்யுங்கன்னு சொன்னா இந்த பிள்ளைகளை உடனடியா சேர்த்துக்கொள்ளுங்க. பிரின்சிபல் கட்டாயமா சேர்த்துக்கொள்ளுங்க. இவங்களோட தாய் வந்தாங்கன்னு சொன்னா உடனடியா சேர்க்கணும். அதுக்கு பிறகு சர்டிபிகேட்ல எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல கல்வி, அதுக்கு பிறகு தான் மத்தது. அந்த பிள்ளைகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இன்னும் ஒரு பிள்ளை இருக்குது, பொம்பளை பிள்ளை உண்டு. அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகணும் கட்டாயம். ஸ்கூலுக்கு போகிற வேலையில பாத்துக்கொள்ளுங்க. கல்விக்கு முதலிடம் கொடுங்கன்னு கேட்டுக்கொள்றேன். இப்ப ஒருத்தர் வந்த வேற ஒன்று காரியம் இல்லை. இவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்ட குடும்பம். இந்த வீட்டை விட்டு எலும்பு சொல்லி இருக்கிறாங்களா? இப்ப சும்மா நிம்மதியா இருந்த இருக்கிற குடும்பம் இந்த குடும்பம். இதை எலும்பு சொல்லி இருக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்னன்னு தெரியாது. ஏன் எலும்பு சொன்னவங்க?
சரியா
இப்ப இது ஏற்கனவே இருக்கிறதுக்கு யார் இடம் தந்து?
அது முஸ்தபா.
முஸ்தபான்னு சொல்லி ஒருத்தரா? ஆ, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் உடன் கொடுத்துருக்காரு. திருப்பி இந்த வீட்டை வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லி. இந்த வீட்டுக்கு சொந்தக்காரர்கள் யாரு?
முஸ்தாக்.
அவங்களுக்கு அவங்க எங்க இருக்காங்க? அவங்களுக்கு வீடு இருக்காங்க. ஆஹ் இருசாத் அவங்களோட வீடாம். அவங்களுக்கு ஏற்கனவே ஓட்டமாடியில வீடு இருக்காம். வீடு இருக்கிறவங்களுக்கு இங்க வீட்டை கொடுத்து இப்ப எழுப்பிட்டு போக சொல்லி சொல்றாங்க. இது நியாயமான்னு சொல்லுவாங்க பாப்போம். அடுத்தது அரசாங்கம் வீடுகள் கொடுக்க போகல, வீடு இல்லாதவங்களுக்கு பார்த்து கொடுக்கணும். இந்த இவங்களுக்கு உண்மையில வீடு இல்லை தான், அப்ப இவங்களுக்கு கொடுக்கலாம் இந்த வீட்டு. ஏதாவது ஒரு முடிவு ஒன்று எடுத்து ஒரு இது ஒன்று செய்யுங்க. அரசாங்கமும் இப்படி இப்படி தவறுகளை செய்து கொண்டிருந்தா ஆஹ் பிள்ளைகளோட படிப்பு கெட்டு போயிட்டு இருக்குது. இப்ப இங்க விட்டு இந்த பிள்ளை எழும்பு சொன்னோடனே இந்த பிள்ளைகளுக்கு படிப்பு இல்லை. காரணம் என்ன? நீங்க நீங்க தான் இந்த வேலையில செஞ்சு இருக்கிறீங்க. அதனால இது ஒரு விளக்கம் ஒன்று பார்த்து ஏதாவது ஒரு தீர்வு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். நன்றி.